மீன் வலை ஒரு 25 மீட்டர் இருக்கும் அந்த வலை. இதை வச்சு தான் எல்லா இடத்துலையும் போகிற இடத்துலலாம் மீன் பிடிக்கிறது. எவன் அடிக்க போகிறான்னு தெரில. எங்கன்னா புத்து ஒரு இடத்துல ஏரியில் வலையை போட்டு பிடிச்சா அடிக்க மாட்டான், மொத்தமாக கொடுப்பான். பார்த்தியா, மீனுக்கு பஞ்சமே இல்லை நம்மளுக்கு. எங்கே வேணாலும் போய் மீன் பிடிச்சலாம். எங்கே தண்ணி கிடக்குதோ அங்கே போயிட்டு இந்த வலையை அப்படியே நீட்டாக கட்டி விட்டுனா ஒரு 2 மணி நேரம் சென்று போய் பார்த்தா மீன் கிடைக்கும். இதுக்குன்னே வாங்கி வச்சுருக்கோம் பாரு. கடல்லே போய் போட்டு பிடிச்சிட்டு போவோம். கடல்லே போய் உட்காந்து பிடிச்சிருக்கோம் நாங்கள் போட்டு. கடலில் கல்லை கட்டி விட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் சின்ன கல்லை கட்டி விட்டு நடுவில் போட்டு விட்டு கொஞ்ச நேரம் விட்டு வந்தோன்னா வச்சுக்க, நீச்சல் அடிச்சுட்டு வெளியே ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் சென்று போய் பார்த்தா கடல்லே மீன் கிடக்கும் இந்த வலையில். பார்த்தல வலை காய வச்சாச்சு, ஒன்றும் ஆப்பிடலை இன்னைக்கு, போனி ஆகலை இன்றைக்கி எதுவும். பார்த்துக்கோ, இன்னும் நல்லா காயட்டும். மீன் வாடை அடிக்குது வலை மேலே, அதனால தான் வரமாட்டேது மீன். எவ்வளோ நீட்டு காய வச்சிருக்கோம் பாரு.